அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு எங்களுடைய முதல்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் அனைவரும் இரண்டாண்டு பட்டய பயிற்சி நிறைவு செய்த மருத்துவ ஆய்வக நுட்பர்களின் நலச்சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்து முதல் தற்போது வரை பட்டய பயிற்சி என்னும் படிப்பு அதாவது டிப்ளமோ இன் மெடிக்கல் லெபரேட்டரி டெக்னாலஜி என்ற படிப்பை படித்து கிங்இன்சூட் நிலையம் மற்றும் அனைத்து தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பயின்று கிட்டத்தட்ட ஏறத்தாழ முப்பதாயிரம் பேர் படித்து அரசு வேலைக்காக பதிவு செய்து காத்து கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் அரசு வந்து எந்த ஒரு அரசு பணியையும் எங்களுக்கு தராமல் காத்து காக்க வைத்து கொண்டிருக்கிறது அதாவது சொல்லப்போனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி இருபத்தி நாலு போஸ்ட் நிரப்புனாங்க அதுக்கப்புறம் பல கட்டங்களாக போராடி இப்போ கடந்த மாதம்தான் ஒரு அறுபது போஸ்டுக்கான பணி நியமன ஆணையம் வந்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாங்க இது வந்து பத்தாவது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய முதன்மை கோரிக்கை என்ன அப்படின்னா அரசாணை எண் நானூற்றி ஒன்று அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் வெயிட்டேஜ் இந்த வெயிட்டேஜ் என்ன அப்படின்னா பத்தாம் வகுப்பில் ஒரு இருபது சதவோம் பனிரெண்டாம் வகுப்பில் முப்பது சதவீதம் டிஎம்எல்டி டிப்ளமோ பாடப்பிரிவில் ஐம்பது சதவீதம் எடுத்த மார்க்கினை கணக்கினை கொண்டு அதில் ஆல்மோஸ்ட் டாப்பர் தமிழக அளவில் யார் அதிக மதிப்பெண்கள் பெற்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் பணி நியமன ஆணை வழங்குவோம் மற்றவர்களை நாங்கள் நிராகரிப்போம் என்று அரசு திட்டவட்டமாக கூறியிருக்கிறது இது மிகவும் வருத்தக்கூடிய விஷயம் பெரு ஏமாற்றத்தை சந்தித்துள்ளோம் இதனால் எங்களுக்கு பெரும் பின்னடைவு ஏனென்றால் கடந்த பதினைந்து வருடங்களாக படித்து சீனியாரிட்டி அடிப்படையில் காத்து எங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் பணி நியமனம் வழங்காமல் அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்தது அதாவது அரசாணை நாணித்து ஒன்று ஒரு கொள்கை முடிவு எடுத்தது அந்த அரசாணை ஒன்றின்படி மதிப்பெண் அடிப்படையில் முறையில் மட்டுமே உங்களுக்கு பணியிடம் வழங்குவோம் மற்ற பிரியாரிட்டி எதுவும் கிடையாது என்று எங்களை அரசு காத்து கா காக்க வைத்தது இதனால் பெரும் ஏமாற்ற நாங்கள் சந்தித்து இந்த வேட்டேஜ் முறையில் நிரப்பினால் இப்பொழுது அதாவது கொரோனா காலத்தில் படித்த அந்த சமச்சீர் கல்விக்கு பயின்று முன்னவர்களும் சமச்சீர் கல்விக்கு அப்புறம் உள்ளவர்களும் பெரிதாக பாதிக்கப்பட்டுள்ளோம் சமச்சீர் கல்விக்கு அப்புறம் பாடப்பிரிவில் வந்து மார்க் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க சமச்சீர் கல்விக்கு முன் திட்டத்தில் படித்தவர்களுக்கு மார்க் மிக மிக குறைவு ஆனால் அரசு இப்பொழுது இப்போது ஒரு தகுதியை நிர்ணயிக்கும் போது உள்ள கட் ஆஃப் மார்க் பார்த்தோம்னா அப்போ நாங்கள் படித்த காலகட்டத்தில் எம்பிபிஎஸ் பாடப்பிரிவை படித்திருப்போம் நாங்கள் ஏன் லேப் டெக்னீஷியன் வரப்போக்குகிறோம் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தகுதி நிர்ணயம் எங்களுக்கு அந்த மார்க் இருந்தால் நாங்கள் இப்போ எம்பிபிஎஸ்சே படிச்சிருக்கோம் லேப் டெக்னீஷியன் படிப்பு படிக்க வந்திருக்க மாட்டோம் ஆனால் இன்றைக்கி அந்த கட்டாப்பு நிர்ணயம் பண்ணும்போது இப்போ சமீப காலமாக படித்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும்போது தவிர பத்து பனிரெண்டு வார காலமாக அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு எந்த ஒரு பணி நியமனும் வழங்கப்படாது ஒரு நோட்டிகேஷனை நம்ம அப்ளை பண்ணணுன்னா எங்களுக்கு அந்த தகுதியே கிடையாது ஏன் அப்படின்னா கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்து பதினாறு நோட்டிகேஷன்லேயே நாங்கள்லாம் நிராகரிக்கப்பட்டுட்டோம் இது விஷயமா அரசின் முதன்மை செயலாளர் மருத்துவமனை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர் அப்புறம் உயர்திற செயலாளர் அவர்களிடம் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியும் செய்வோம் வாங்க ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க இதனால் நாங்கள் பல கட்டங்களாக போராடிட்டு இருக்கிறோம் இரண்டு தடவை அரசோட அனுமதி வாங்கி காவல்துறையோட அனுமதி வாங்கி ராஜரத்னம் உண்ணாவிரத அர போராட்டம் நடத்தியிருக்கிறோம் அதை நடத்தினதுக்கு அப்புறம் தான் அரசு வந்து ப்ரப்புசலாக காலி குறித்த தகவல்களை வந்து அரசு முதன்மை செயலாளர்களுக்கு இயக்குனர்கள் மூலமாக அனுப்பி வச்சாங்க அனுப்பிச்சதுக்கு அப்புறமும் எந்த ஒரு பணியிடங்களும் நிரப்பப்படாதனால அந்த டிஎம்இ சம்மந்தப்பட்ட அதான் மருத்துவம் மற்றும் மருத்துவ கல்வி ஆராய்ச்சி துறை வந்து நாங்கள் முச்சகிட்டோம் முச்சகிட்டத்தின் விளைவாக அப்பொழுது தான் அந்த காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களை முதன்மை செயலாளர்களுக்கு அனுப்பி வைத்தார்கள் ஆனாலும் மருத்துவ பணியாளர்களுக்கு தேவை தேர்வாணையத்திற்கு சம்மந்தப்பட்ட காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களை அறிக்கையாக அவங்க அனுப்பவில்லை அதுக்கு அதை தொடர்ந்து டிஎம்எஸ் வளாகத்தில் நாங்கள் முச்சுகை போராட்டம் நடத்தினோம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் போராட்டம் நடத்தி நடத்தி தான் அரசோட கவனத்தை ஈர்த்து ஒவ்வொரு ஃபைலாக மூவ் பண்ணி வச்சோம் ஆனால் எங்களோட முதன்மையான கோரிக்கை எழுத்து தேர்வு வேண்டும் என்பது தான் எழுத்துத் தேர்வு வரைக்கும் கொண்டுட்டு வரலை நாங்கள் போராட்டம் பண்ண விளைவாக முதன்மைச் செயலாளர் வந்து உயர்மட்ட குழு ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து இங்கே எல்லோரையும் வச்சு ஒரு தலைமையில் நடத்தினாங்க அந்த கூட்டத்தில் இயக்குனர் அப்புறம் ஏஓ முதன்மைச் செயலாளர் எல்லாரையும் வச்சு ஒரு ஆய்வு அலுவல் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினாங்க எழுத்து தேர்வு கொண்டு வர்றதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு கண்டுபிடிச்சி ஒரு கமிட்டி போடுறேன்னாங்க அந்த கமிட்டி வரைக்கும் என்ன ஆச்சுன்னு வரைக்கும் எங்களுக்கு தெரியாது கமிட்டியோட அறிக்கையை வச்சு எங்களுக்கு பதில் தராமலே மருத்துவ பணியாளர் தேர்வாணை மூலமாக அவசர அவசரமாக குறைந்த அளவு சொற்ப அளவில் ஒரு அறுபது பூசம் மட்டும் அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க இந்த அறிக்கையை கண்டித்து கடந்த போன மாதத்தில் கூட டிஎம்எஸ் வளர்த்தம் முச்சுக்கிட்டோம் அப்பொழுதும் உயர்திரு முதன்மை செயலாளர் அவர்கள் எங்களை நேரடியாக பேச்சுவார்த்தை கூப்பிட்டு அழைத்து பேசினார் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான எழுத்து தெரிவை கொண்டு வருவேன் என்று வாய்மொழி வழியாக தான் உத்தரவிடுறாங்களே தவிர இது வரைக்கும் நிறைவேற்றப்படலை எந்த ஒரு கட்டத்திலையும் நிறைவேற்றப்படலை ஸோ எங்களுக்கு அந்த வெயிட்டேஜ் வந்து வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன் வேண்டான்னு சொல்கிறேன்னா இதே மருத்துவத்துறையில் வந்து மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மருந்தாளுநர்களுக்கும் பிசியோ ஹெல்த் இன்ஸ்பெக்டர்களுக்கும் ரேடியோகிராஃபர்க்கும் எழுத்து தெரிவு வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க ஆனால் லேப் டெக்னீஷியன் நிலை இரண்டுக்கு மட்டும் எந்த ஒரு எழுத்து தேர்வு அறிப்பும் வெளியிட மாட்டேங்கிறாங்க ஏன் எழுத்து தேர்வு வேண்டாங்கிறன்னா இதில் வந்து சமநிலை கிடையாது ஈக்குவாலிட்டி கிடையாது சம வாய்ப்பு கிடையாது ஒருத்தர் ஒரு தட ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் அந்த பணிக்கு அரசு வேலைக்கு வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது அதனால் நாங்கள் எழுத்துத் தேர்வு கேட்கலாம் இப்போ எழுத்துத் தேர்வுனா எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு தந்தால் நாங்கள் எழுத்து தேர்வு மூலமும் பணி வாய்ப்பு வழங்க எதுவாக இருக்கும் மீறும் பட்சத்தில் நாங்கள் மறுமுறை எங்களுக்கு ஏதாவது ஒரு வாசல் திறந்து விடுங்கன்னு தான் கேட்குறோம் ஆனால் எந்த ஒரு வழியும் திறக்காமல் வேட்டேஜை மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் எழுத்துத் தேர்வு கொண்டு வர மாட்டோங்க அரசு பிடிவாதமாக இருக்குது ஏன்னு கேட்டால் அரசு தன்னுடைய கொள்கை முடிவுங்க அரசு வந்து மக்களுக்கான அரசு மக்களுக்கு நல்லது செய்யணும் எங் முப்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் படித்த முப்பதாயிரம் பேரில் அறுபது பேர் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க மீது யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க அப்போ மீது ரிஜெக்டான அத்தனை பேரும் வாழ்வாதாரம் கருதி அரசு நோக்கி தான் நாங்கள் பயணித்திருக்கிறோம் அப்போ அரசு வந்து எங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் தான் கொள்கை முடிவு வந்து மாற்றணுமே தவிர அரசு கொள்கை முடிவு மாத்தாம தன்னோட பிடிவாத கொள்கையாக வச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னு தெரியலை இது விஷயமா உயர்மட்ட அளவில் செயலாளர் அமைச்சர் முத கொண்டு நாங்கள் பேசிட்டோம் செய்கிறோம் செய்கிறாங்காராங்க ஆனால் வரைக்கும் செய்யலை பல கட்டங்களாக போராட்டம் நடத்தி பார்த்துட்டோம் எதுவுமே முடியலை அதனால தான் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக அரசோட கவனத்திற்கு கொண்டு செல்ல நாங்கள் வந்திருக்கோம் இது மட்டும் இல்லாமல் பதினோரு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் வந்து கடந்த ஆட்சியில் கொண்டு வந்தாங்க கல்லூரியில் நானூற்றி எழுபத்தெட்டு பணியிடங்கள் ஒப்பந்த பணியிடங்களாக போடப்பட்டிருக்கு அந்த ஒப்பந்த ஒப்பந்த காலம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாத காலம் தான் ஆனால் பதினோரு மாத காலத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட மூன்று வருடத்திற்கு மேலாக அப்பணி தொடர்ந்து கொண்டு இருக்கிறது ஒப்பந்தத்தை கைவிட்டு அத்தனையும் நிரந்தர பணியிடங்களாக அறிக்கை விட்டு அதை அத்தனையும் காலமுறை ஊதியத்தில் மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் எழுத்து தேர்வு வைத்து பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கூட ஒரு போராட்டம் நடத்தணும் ஒவ்வொரு டைமும் போராட்டம் நடத்தி நிறுத்தி அரசோட கவனத்தை கொண்டுட்டு போயிருக்கோம் அது ஃபோ ஃபைல் மூவ் ஆகி ஃபினான்ஸ் வரைக்கும் ஒப்புதல் வாங்கி வச்சிருக்காங்க ஃபினான்ஸுக்கு அனுப்பி அதை இன்னும் மருத்துவ பணியாளர் இது வரைக்கும் கொண்டுட்டு வரல ஆட்சியும் முடியும் தருவாயில் இருக்காங்க இவங்க எப்போ செய்வாங்க எப்படி செய்வாங்கன்னு யாருக்குமே தெரியாது ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம் எப்போ அந்த காலமுறை ஊதியத்தில் ஒப்பந்த பணியிடங்களெல்லாம் அறிவிக்க போகிறாங்கன்னு எங்களுக்கு விஷயம் வேணும் ரெண்டாவது நாங்கள் இது எழுத்து தேர்வு கொண்டு வர்றதுக்காக ஆர்டிஎல் கொஷின் கேட்டோம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலி பணியிடங்களா உயிருள்ள பணியிடங்களா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஆட்டியில தகவல் தந்திருந்தாங்க அந்த அடிப்படையிலையும் நாங்கள் உயர்மட்ட அளவில் பேசுவார்த்தை நடத்தினோம் ஆனால் அரசு வந்து என்ன செய்துன்னா உங்களுக்கு உண்டான வேக்கண்ட் வந்து வெறும் அறுபது போஸ்ட் தான் இருக்கு மீதி போஸ்ட் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு இல்லை அப்படின்ட்டு மூடி மறைக்குது ஏன்னு தெரியல ஒரு இயக்ககத்துல காலி பணியிடங்களா இருக்கக்கூடிய அறுபது பணியிடங்கள் அனுப்பி வச்சுட்டாங்க மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகளின் இயக்கம் சார்ந்த ஒரு நாற்பத்தெட்டு பணியிடங்களை இதுவரைக்கும் அவங்க மருத்துவ பணியாளர் தேர்வு ஆகிறதுக்கு அனுப்பலை அதை குற்றச்சாட்டாகவே அவங்ககிட்ட நாங்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினோம் அப்பவும் அவங்க நாங்கள் போகும்போது நாங்கள் அனுப்புவோம் நீங்கள் போகும்னு சொல்லி ஒவ்வொருத்தையும் தட்டி கழிக்கிறாங்களே தவிர இதுவரைக்கும் மருத்துவ பணியாளர் தேர்வு ஆணையத்திற்கு குறிப்பிட்ட சம்மந்தப்பட்ட அதிகாரப்பூர்வமான இரநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை இதுவரைக்கும் அனுப்பவும் இல்லை நானூற்றி எழுபத்தெட்டு ஒப்பந்த பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு அறிவிக்கவும் இல்லை இது எங்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்குது இதனால் துறையில் என்ன நடப்பு அப்படிங்கிறத மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள முதன்மை செயலாளர் அவர்களையும் இயக்குனர் அவர்களையும் சந்தித்து பேசி ஒரு அலுவல் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி இது குறித்து பேசி எழுத்துத் தேர்வு கொண்டு வருவதற்கும் காலி பணியிடங்களை புதிய பணியிடங்களை உருவாக்கி தருவதற்கும் நானூற்றி எழுபத்தெட்டு ஒப்பந்த பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வருவதற்கும் ஒரு ஆய்வுக்குழு கமிட்டியை நிறுவித்து எழுத்து தேர்வு அடிப்படையில் அத்தனை பணியிடங்களையும் எங்களுக்கு நிறைவேற்றி தரும்படி நாங்கள் அவங்கள்ட்ட வந்து இந்த செய்திவாளர் சந்திப்பின் மூலமாக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மிக அமைச்சர் அவர்களுக்கும் தெரிவித்து எழுத்து தேர்வு வந்து மத்த செக்ஷன்ல அதாவது தமிழக அரசு அனைத்து துறையிலுமே எழுத்து தேர்வு தான் இருக்குது மருத்துவத்துறையில் லேப் டெக்னீசியன்களுக்கு மட்டும்தான் எழுத்து தேர்வு இல்லை அது ஏன் அப்படிங்கிறது தெரியல ஏன் அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு இருக்காங்க ஏன் அந்த கொள்கை முடிவை மாத்த முடியலைங்கிறது எங்களுக்கு தெரியல ஒருவேளை எழுத்து தேர்வு முறை நல்லா இல்லை உங்களுக்கு வெயிட்டேஜ் முறை தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னா தமிழக அரசு துறைகளில் அத்தனை துறைகளையும் இங்கே மதிப்பெண் முறையில் வெயிட்டேஜ் அடிப்படையில் ஏன் பணியெடுத்து நிரப்பக்கூடாது ஏன் அது நல்லா இருக்குது இங்கே மட்டும் அவங்களுக்கு நல்லா இல்லைங்கிறத அரசு எங்களுக்கு தெளிவாக விளக்கணும் ஒன்று ரெண்டாவது அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்களுக்கும் எழுத்து தேர்வு வைத்து எழுத்து தேர்வு இல்லாமல் மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பினால் அவர்கள் அந்த பணியிடத்தில் இருப்பார்களா இல்லை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளாக இருக்கட்டும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களாக இருக்கட்டும் அவங்க எழுத்துத் தேர்வு இல்லாமல் அந்த பணியிடத்திற்கு வர முடியுமா அப்படிங்கிறத நான் அவங்களுக்கு ஒரு கேள்வி கணையாக வைக்கிறேன் அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா என்பது இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது இந்த மாதிரி பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கும் பொருட்டு சம வாய்ப்பு முறையில் குவாலிட்டி முறையில் எழுத்துத் தேர்வு வைத்து அனைவருக்கும் வேலை கிடைக்க அரசு வந்து முன்வர வேண்டுமென தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி